இந்த வீடியோவில் நாங்கள் தர்மராசா ஐயாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் ஒரு சகலகலா வல்லவன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால் சகல தாளவாத்தியங்களையும் வாசிக்கக்கூடியவர். அடுத்தது மட்டக்களப்பினுடைய கூத்து வடிவங்கள் எல்லாமே தெரிஞ்சவர். இதுவரைக்கும் தோல்வியே பார்த்ததில்லைன்னு சொல்கிறார் ஐயா. ஆனாலும் அவர் தனிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இந்த ஒரு சின்ன இடத்துல. ஏன் இவர் இப்படி இருக்கிறார்? சுனாமி ஆழிப்பேரலையில் தான் அவர் உறவுகள் அவர் இழந்திருக்கிறார். இருந்தும் ஏன் இதே இடத்துல அவர் வாழ்ந்து வாரார் என்ற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம்.
ஒரு ரூமை மட்டும் சரி பண்ணிட்டு அந்த ரூமுக்குள்ள தான் அங்கிள் வந்து இருக்கேன்.
நம்மளோட வாழ்க்கை ஓடுது.
வாழ்க்கை ஓடுது.
இல்லாதவர்களுக்கு கொடுக்கறதுக்கு இப்படி தான் அனுப்பி வைக்கிறேன்.
ஆ இன்றைக்கு வந்துருக்கீங்களா கொடுக்குறது?
வந்திருக்கு இன்றைக்கு. வந்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு. இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
ஐம்பத்தி மூணு எழுபத்தி எழுபத்தி மூணு ஆகுது.
எழுபத்தி மூன்றாவது. அப்ப யங் பாய் மாதிரி தான் இருக்கீங்க.
ஓ இந்த அப்போ நாமில் நம்மளோட மனைவி ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் ரெண்டு, பேர பிள்ளைகள் மூணு, மருமகன் உண்டு. ஆ மருமகன் ரெண்டு.
இப்போ உங்களுக்கு வருத்தங்கள் அப்படி எதுவும் வந்து யார் பார்த்துக்கொள்ற?
வருத்தம் வந்தால் இப்படி கிடக்குறான்.
உண்மைதானே?
இல்ல இல்ல நாங்க இருக்கோம் வேணே.
ஓ.
நாங்க இதால வரக்குள்ள உங்களுக்கு கையை காட்டிட்டு போறலையா?
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோட்டம். கண்டிப்பாக நீங்க இந்த வீடியோ பார்க்காம இருந்தா உங்களுக்கு வெளுப்பு.
பாக்காடி வெளுப்பாடு எல்லாரும். ஹலோ மக்களே, welcome to Yuthe Vox. என்னடா இன்றைக்கு ஒரு சாதியாரு குரல் எல்லாம் முகமெல்லாம் யோசிக்காதீங்க. ஏலாது ஏன்னா அந்த கிளைமேட்டுக்கு பண்ணி விட்டுட்டு சம்பவம். இருந்தாலும் வீடியோ உங்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். நீங்கள் நூறு பேர் பார்த்தா கூட வீடியோ உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக மலைக்குள்ளேயும் வலிக்கிட்டு வந்துட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தர்மராசா, அதாவது ராசையா தர்மராசா நினைக்கிறேன் அவரை ஃபுல் நேம். அவர்கிட்ட போயிட்டு கேட்போம். தவில் பறை வாத்தியம் வாசிக்கிறவர். அவர் அந்த பறை வாத்தியத்தை வந்து வாசித்து நிறைய இடத்துக்கு போய் நிறைய கோயில்களுக்கு இப்போ அந்த தவில் வாத்தியம் வந்து வாசிக்கப்படுறது எங்கன்னு சொல்லி தெரியும். நான் தவில் என்று சொல்கிறேன், அது பறைன்னு சொல்கிறவங்க தவில்னு சொல்கிறவங்க. அது அடுத்தது வந்து அந்த பறை வாத்தியம் செய்கிறது, அடுத்தது டோல்கி இன்ஸ்ட்ருமெண்ட் செய்கிறது. இப்படி ஒரு கலைஞர், அவர் ஒரு கலைஞர், நல்லா பாடுவார் ஜோய், செம்மையாக பாடுவார்.
ம்.
சட்டப்படி இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாசிப்பார். நம்ம அவர்கிட்ட கேட்போம். ஆனால் அவர் ஒரு இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஓலைக்குடிலுக்குள்ள பக்கத்து அந்த ஓலைக்குடில் தான் அவர் சமைக்கிற இடம். அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ரூம். அது சுனாமியில் அடிபட்டு உடைஞ்ச பில்டிங், ஒரு சின்ன ரூமை செஞ்சு வச்சிருக்காரு. அதுக்குள்ள கரண்ட் கூட இல்லை, அதுக்குள்ள தான் அவர் இருக்கார். அவரை தான் இப்போ போய் நம்ம மீட் பண்ண போகிறோம். நான் கூட கதைக்க விரும்பலை, ஏன்டா அவர்கிட்ட நிறைய கண்டென்ட் இருக்காங்க. அங்கே போனால் டோல்கி வாசி காட்டுவார், பாட்டு பாடி காட்டுவார்.
ம்.
அவர்கிட்ட நம்ம அவர் அவர் இப்போ எப்படி இருக்க தனியாக தான் இருக்கார், ஒருத்தருமே இல்லை, தனியாக தான் அவர் இருக்கார். போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணால் அப்படியே வாங்கலாம் போவோம். ஏன்னா நடந்தாடா ரெண்டு பேரும் வந்து நீங்கள் யோசிக்கிறீங்களா? இல்லை, நாங்கள் பைக்கை கொண்டு அங்கே பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிட்டு உள்ள போய் அங்கள்கிட்ட வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டுட்டு, ஏன்டா எல்லாரும் பெர்மிஷன் இல்லாமல் போடலாம் தானே வீடியோ. அப்போ அங்கள்கிட்ட போயிட்டு வீடியோ எடுக்கலாமான்னு சொல்லி கேட்டுட்டு வந்து முன்னுக்கு இருந்த ஒரு இன்ட்ரோவை போட்டுட்டு போகிறோம். அப்படியே வாங்க போவோம். அங்கே உள்ள நிற்கிற ரெடியாக தான் நிற்பார் நினைக்கிறேன். ஆனால் கேஷுவலாக நிற்கிறவன் நிற்பார். ஏன்னா போவோம் நம்ம உள்ள. இதான் அவரோட வீடு பாருங்க. இங்காலெல்லாம் தகரம் அடிச்சிருக்காங்க. அவரோட வீட்டுக்கு தகரம் அடிக்கல.
அவர் ஃபுல்லா வேலி தான்.
வேலியில இருக்கிறேனே.
வேலியில உள்ளுக்குள்ள அவர் அவர் மருமகனோட காய்ச்சி கொண்டிருக்கிறான்.
ஆ, அது மருமகனோ?
ரெண்டு பேரும் காய்ச்சி கொண்டிருக்கார். நம்ம பைக் நம்ம நிப்பாட்டி போட்டு தான் அவடத்து போனாங்க வீடியோ எடுக்க. அப்படியே உள்ள போவோம் வாங்க வீடியோவில். வணக்கம்.
என்ன பாருங்களேன் இப்படி இருக்கண்டி.
ஓம் என்ன
விண்வெளியிலேருந்து வந்த மாதிரி விண்வெளியிலேருந்து வந்த மாதிரி தான் இருக்கு உண்மையாக.
இல்ல பாத்தீங்களா எப்படி இருக்கிறேன்டி.
ஏலியன் குட்டி வாய்
யாரே இந்த பணம் போட்டி தம்பி
பணப்பட்டியா? இது பாருங்களேன், இது கல்லாப்பட்டி.
இத பாத்து கல்லாப்பட்டி.
அதுதான்
இது இதுக்குள்ள ஃபுல்லா ஐநூறு ரூபா,
இது அந்த தலையில வைக்கிற சாமானை வச்சு வர.
அது ஆண்ட ஆண்டவன் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இப்படி தான் அனுப்பி வைக்கிறேன்.
நூறு ரூபா, ஆயிரம் ரூபா
ஆ
அனுப்பி வைக்கிறேன்.
வந்திருக்கு இன்னைக்கு.
இன்றைக்கு வந்துருக்கீங்களா கொடுக்கறதுக்கு?
இன்றைக்கு வந்துட்டு ஆள ஆளை பிடிச்ச சரி இன்னைக்கு. சரி ஓகே.
ஓகே ரைட். அவங்களுக்கு உங்களோட பேரை சொல்லுவாங்க.
எந்த பேர்? நான் ஆலயம்பதியில் பிறந்த நான். இங்கே அந்த பொதுமத்துவாரத்தில் உள்ள அண்ணாவி பொன்னம்பலம், அண்ணாவி கந்தசாமி அவர்கள் எங்களை அக்காவை கல்யாணம் பண்ணி நாங்களும் இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தோம். நான் பிறந்தது வந்து பதிமூணாம் தேதி ஒன்பதாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு. இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
ஐம்பத்தி மூணு எழுபத்தி எழுபத்தி மூன்று ஆகுது.
எழுபத்தி மூன்றாவது. அப்ப யங் பாய் மாதிரி தான் இருக்கீங்க.
ஓ இந்த அப்போ இப்போ இன்னும் ஒன்பதாம் மாதம் பதிமூணாம் தேதி வந்தால் எழுபத்தி மூணு வயசு.
ம்
இது வரைக்கும் இருக்கிறேன். இப்போ சின்ன சின்ன நோய்கள், இந்த கால்கள் கடுக்கிற, இடுப்பு கடுக்கிற, ஓ இப்படி ஓ மறுகா இது என்ன ரெண்டு நாய் நீ இந்த மீச கொலிச்சிக்குள்ளே கிடக்கிற வாத்தியங்களெல்லாம் தருவான் ஏற்றுறது, அதுகளை செய்கிற.
வயசுக்கு வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அப்படி இருந்து நடந்து தெரியுறீங்களே நீங்கள். நான் ஏத்துறேன்னு சொன்னா என்னடா வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து ரிப்பேர் பண்ணுறேன்னு ரிப்பேர் பண்ணுறேன்.
ஓ ஓ
அந்த தோல் போடுறதெல்லாம் வந்து எல்லாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அங்கிள் செய்வார். தோல் போடுறது, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்க தெரியும், பாட்டு பாடுவார் நல்லா, அண்ணாவியார் அதாவது கூத்து பழக்குவார், கூத்து ஆடுவார், இப்படி பல கலைகளில் ஒரு என்ன சொல்ற சகலகலா வல்லவன் சொல்லலாம்.
வல்லவன் அப்படி ஓ என்று சொல்லுவாங்க.
என்ன சகலகலா வல்லவன் சொல்லலாம்.
ஆ அப்போ மறுகா இந்த தமிழ் தின போட்டியில் வந்து என்ன பள்ளிக்கூடம் வழிய தமிழ் தின போட்டி கூத்துக்கு பழக்கிறேன்.
ஆ
பழகி அங்கால கண்ணங்கடா வழிய க வட தென்மோடி, இங்கால நம்மட கல்லடி புதுமுத்துவார் அண்ணாவலடி வழிய வடமோடி, இப்படியான கூத்துகள் இதுகளெல்லாம் போட்டி நிகழ்ச்சிக்கு வருகும்.
வடமோடி
அந்த போட்டியில் இன்னும் ஒரு தோல்வியை காணாத அண்ணாவியார் அண்ணா
நீங்க பழக்கி கொண்டு போய் இன்றைக்கு வரைக்கும் போட்டிகள்ல தோல்வியே கண்டதில்லை.
இன்னும் தோல்வியே எனக்கு என்னன்னு தெரியாது. நம்மளை கூத்து முதலாவது வடமொழியில் கண்ணங்கடாவில் அங்கால இருந்து வரும். அவங்க பிட்டுக்கு மனுஷன் எந்த கதைன்னு சொல்லி ஒரு கூத்து ஒன்று கொண்டு வந்து அதில் முதலாவது வந்தேன். நம்மளோட ஜோவனெல்லாம் தோத்தவன் தம்பி என்னோட வந்து. அப்போ அப்படி பருவம் மறாஞ்சால கொழும்பு திருகோணமலை யாழ்ப்பாணம் எல்லாம் போய் அங்கே எல்லாம் நின்று செய்கிறேன் இந்த கூத்துகள் செய்து செய்து வார. நான் உண்டு நல்ல நீங்கள் மாதம் ஆரையம் பயில இருந்தார் நாவலடியா ஆ கூவண்ட டோல்கேட்டை வேலையெல்லாம் மாசிக்கிற கோண்ட அப்பா.
அந்த கூவன் கூவனங்கள்ன்ற அப்பா மிருதங்கம் வாசிக்கிற கூவண்டா அப்பா.
அவர் வந்து மற்ற எங்களை மச்சான் ஆயிரம் நம்ம சொல்லி அவரும் ஆறாயிரம் வேலை வைக்கார். அவரும் படிப்பிக்கிற மாஸ்டர், அவரும் கலையில் ஈடுபாடு கூட.
எங்களுக்கு இப்போ இதெல்லாம் வாசிச்சு காட்டுவீங்களா? நீங்க வாசிச்சு காட்டுவீங்க.
ஓ ஓ
இது இப்ப எத்தன வருஷமா ஐயா? பஸ் இளம் பருவத்திலிருந்து.
நான் இளம் பருவத்திலிருந்து
எப்படி இந்த இதுக்குள்ள வந்த நீங்க?
அது இதுக்குள்ளே வந்தால் நானும் பாடுறேன்.
ஆ.
மற்ற இந்த கூத்துகள் ஆடக்குள்ளே கிட்ட போயிருந்து பார்க்குறேன்.
ஆ.
பார்த்து இந்த தாளத்துகளை மண்டைக்கு ஏற்றிக்கிறேன். ஏற்றிட்டு இனி நாமளும் தட்டி பார்ப்பேன்ட்டு தருவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறார்.
இதுல உங்களுக்கு இப்ப உழ உழைப்புக்கு ஏத்த மாரி இருக்கா? உழைப்பு வருதா?
உழைப்புக்கு ஏற்ற மாதிரி தான்.
ஆ.
இப்போ கையெல்லாம் துவே கிடக்குமே, எங்களை மாஸ்டர் மாதிரிலாம் செத்து போனானுங்க.
ஆ.
அந்த அதாவது உழைப்புக்கு ஏற்ற மாதிரி என்று இப்போ கேட்கறது என்னன்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு தொடர்ந்து வருமானம் வர அளவுக்கு இருக்கா?
தொடர்ந்து வருமானம் அதால் வரப்போ குறைவு.
ஏன்
ஏண்டா இப்போ ஆட்கள் அதுக்குரிய ஆட்கள் இல்லை.
இல்லை? கூத்தெல்லாம் விரும்புறாங்க இல்லைண்ணா? இப்போது விரும்புறாங்க,
கூத்த கூத்த நிறைய விரும்புகிறாங்க விரும்புகிறாங்க அது செய்கிறதுக்கு கொண்டு இயக்கிறதுக்கு ஆள் வேணும்.
ஆக்கள் இல்லை.
ம் அதுக்குரிய ஆள் இல்லை, எல்லாம் செத்துத்தானுங்க.
ஓகே ம்
மற்ற இந்த கரவலை வாடி வச்சு காந்தன் காந்தன் அண்ணன் சேரம் அவன் நாங்கள்லாம் ஒருமிக்க தான் போய் திருவண்ணாமலையில் நின்று கூத்து பழகிட்டு வந்தேன்.
ஓகே. ம். அடுத்து இந்த பறைமேள கூத்துன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல?
அது பறைமலை கூத்து நாம் பறையாக்கள் கழுதாவளையாக்கள் செய்கிற நாங்கள் நாங்கள் ஒரு எட்டு பத்து போடி ஜனங்களை பழக்கி வச்சிருக்கோம்.
ம் ம்
அவங்க கோயில் உள்ளத்துல எல்லாம் கேட்பாங்க, அதுகளுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ சரி.
ஓ சின்ன பொடிகள் தம்பட்டம் இதெல்லாம் செய்து வச்சிருக்கி அதுகளெல்லாம் அடுக்கி கொண்டு போனால் காசு தருவாங்க.
ம்.
ஓ
அப்ப இந்த parai vaathiyam வாசிக்கிறதுல நீங்க எதிர்நோக்குன பிரச்சனை?
இப்போ நான் வந்து இப்போ இங்கே நம்மளை நாவலடி கல்லாச்சம்மன் கோயில் இருக்கு தானே, அதில் இருந்து ஆரம்பித்து இப்போ அன்னமலை அன்னமலை அதுக்குள்ளடங்கிய கோயில் முழு பேரும்.
ஆ அந்த வேலை நான் கிட்டத்தட்ட இங்க இருந்து வாழைச்சேனை கிட்ட சொல், வாழைச்சேனையில அக்கரைப்பத்து கிட்ட சொல்றேன் நான். நம்மள அது உள்ளால தான்
ஓ அக்கறை அக்கறை பற்றி அம்பாறை ரோட்டில் இருக்குது.
அம்பார் ரோட்ல
ஓ இது இந்த இந்த இது சம்மாந்துறை காளி கோயில் அதுக்குள்ளே அதான் அதான் தொங்கல் எங்களுக்கு.
சம்மாந்துறை. ஓகே தொங்கல். ஓகே.
அதுக்குடையில் உள்ள கோயில் நாம் கூட கல்லடி போல இருக்கிற கோயில் முழுவதும் ஒவ்வொரு வருஷமும் செய்கிறோம். நான் நரசிங்கன் இருக்குது, சிங்கநாதன் இருக்குது, ரெண்டும் பொறுப்பான இதுகள்.
ம்.
மற்ற தெய்வத்துக்கள் தான் தாளம் கொஞ்சம் இதாக கணக்கோடு அடிக்கிறோம். இது இதுகளுக்கு அடிக்க தவறிக்கன்னு சொன்னால் நம்மளை கார வரும், கா என்ன கடிக்க வரும்.
கார வரும் சொன்னா கடிக்க வருவான்.
ஓ தாளங்கள் அடிக்க தவறிக்கண்டா.
ஆ
ஓ
அ கடிக்க வரும்ன்றது என்னத்த சொல்றீங்க? சும்மா சொல்லுங்க.
கடிக்க சும்மா நாம் கடிக்க கடிக்கிறேன்,
தெய்வம் ஆடுற.
ஓ! ஓ!
உன்னை ஓடி வந்து நான் கடிக்கிறேன் அப்படி பயமுறுத்தாட்டும் கண்ணெல்லாம் உருட்டி நம்ம கிட்ட வரும்.
ஆ அப்படி. ஆ ரைட், ரைட். அதான் புலி அசையாத.
பொடியாக செய்யாத சரியாக செய்ய சொல்லி.
ஆ.
அதால் கடதாவளியில் இருக்கிற பறையனெல்லாம் அவனுக்கு சிங்கநாதன் நரசிங்கனுக்கெல்லாம் அடிக்க மாட்டாங்க.
ஆ.
ஓ எங்கள் நாங்கள் காட்டி கொடுத்த தாளத்தை தான் போய் செய்யாங்க.
ஆ.
ஓ அவங்க அதுக்கென்று பிறந்தவங்க, அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஓ அப்படியான இதுகள். மற்ற அவனுங்களுக்கு வாத்தியங்களே ஏற்ற மாட்டானுங்கள்.
ம். இவர் வாத்தியங்கள் செய்யவும் தெரியும்.
இது மட்டும்தான் ஏற்றுவாங்க, சவில் மட்டும். மற்ற டபையிலா டோல்கி உடுகு இடுக ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
இப்போ வாத்தியங்கள் இப்போ நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா?
சரியா?
யாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் கேட்டேன் யுதி?
வீடியோ பார்த்து எனக்கிட்ட நீங்கள் உங்கள்கிட்ட தகவல் வந்துச்சுன்னா எனக்கிட்ட வந்தால் நான் உடனே மர
ஓ
உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா சொல்லி விடுங்க. உங்களை கண்டெக்ட் பண்ணணும்னு சொல்ல டிரெக்டாக உங்கள்கிட்ட போர்டர் எடுக்கணும்.
ஓ
அதாவது இப்போ தவில் ஒன்று செஞ்சு தரணும், இல்லை உடுக்க செஞ்சு தரணும், வெளிநாட்டுக்கு அனுப்பணும், வெளிநாட்டு இருக்கிறாக்கெல்லாம் பார்ப்பாங்க.
ஓ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ
கேட்குறேன்னு சொன்னால் உங்களை எந்த நம்பரு கூட கண்டெக்ட் பண்ணலாம்? கால் பண்ண ஆன்சர் பண்ணுவீங்க
ஆ நான் நம்மள நேஷனல் இந்த இது தொலைபேசி
உங்களோட தொலைபேசி இலக்கத்தை சொன்னீங்களே சரி. ஆ
சொன்னீங்கன்னா சரி.
ஓ அதை சொல்லுவோம்.
ஆ
ஓ
சைபர் எழுபத்தைந்து இருநூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தொன்று இருபத்தேழு.
சைபர் ஏழு அஞ்சு இருநூற்றி முப்பத்தாறு இருபத்தொன்று இருபத்தேழு அந்த நம்பருக்கு அடிச்சிங்கன்னா அவர் ஆன்சர் பண்ணுவார்.
ஓ இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டால் நீங்கள் கேட்கிற வாத்தியங்களை நாங்கள் உங்களுக்கு செய்து தரலாம்.
செஞ்சு செஞ்சு தர எத்தனை நாள் எடுக்கும் ஐயா நார்மலாக?
அது ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே செய்யலாம். தோல் ரெடியாக நம்மகிட்ட இருந்தா.
ஆ தோல் வந்து என்ன தோல் பண்ணி உண்மையா ஆட்டுறது ஆடு தோல் எங்கேருந்து எடுப்பீங்க?
ஆடு தான் ஆடு தான் ஆட்டு தோல் இந்த சத்திரவண்ணனுக்கு போகிற மாட்டு மலங்கரிக்கு தானே அவங்க தருவாங்க.
ஆ ஓ ஆ
மற்றது ஆரையம்பையில் கனிபான்னு சொல்லி கடை தெருவுக்குள்ளே இருக்கிறவர் அங்கே கடை கடை எடுத்து செய்கிறார். அவங்க தார நாம் காசை கொடுத்து விடுவோன்ற.
நார்மலாக ஒரு பறவை ஒன்று செய்கிறேன்டா எவ்வளோ வரும்?
என்ன இது மரத்தில் செய்கிறேன்னு சொன்னார் முப்பதாயிரம் ரூபா வரும்.
ஓகே,
தகரத்தில் செய்கிறேன்னு சொன்னார் பதினஞ்சுக்குள்ள வரும் விலை கூட.
மரத்தில் செய்கிறது இல்லை கூட
இதுகள் தான்
ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே செய்யலாம்.
செய்யலாம்.
பதினஞ்சு நாளைக்குள்ளே செய்து தருவான். சாமான் இருந்ததுன்னு சொன்னால் தோல் வகை இருந்துச்சு சொன்னால் தோல் அடித்து காய வைக்கிறது தானே நாலு இழு விடுற.
ஆ ஹா ஹா
இப்போ மழை பெஞ்சா தோலை காய வைக்கலாது.
அப்போ தோல் காய் ஓ அப்போ
காய வைக்கல.
மழை பெய்யாமல் அந்த கிளைமேட்டை ஒத்துழைக்கணும், தோலும் இருக்கணும் கைவசம் எல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அடிச்சு வந்துடலாம். மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் டு ஒரு மாதம், ஒரு
ஒரு மாதம்
ஆ ஒரு மாதம்.
மாதத்துக்குள்ளே அப்படியே அதை செஞ்சிடலாம்.
ஆனால் எவ்வளோ நாள் போகுதோ அப்போ அந்த இதாக நிற்குமெண்டுவாங்க என்ன?
அதான்
ஆ தோல் நல்லா ஓடி முறுகி காஞ்சடிங்கன்னா நல்லா வேலை செய்யும்.
வெயில் டைமில் செய்யறேன்னா இல்லை மனே?
வெயில் டைம் தான் பாத்தியம் ஏற்றுறேன்.
ஆ
இந்த டைமில் ஏற்றலை வெயில் தட்டி அதை பாத்தியம் ஏற்ற செய்ய செய்யலாது.
ம்
வேறு காற்றுல காய வச்சு செய்கிற வேலை இல்லையா அது.
வெயிலில் வாங்கணும்.
அது நீ பசையால் ஒட்டுற வேலையும் இல்லை. அது அது தோலில் உள்ள பசையிலே அதை நாம் சரி பண்ணி எடுக்கிறது.
ம்
இதுதான் விளக்கங்கள்.
ஓகே. இப்போ உங்களோட இப்போ நீங்கள் ஏன் தனியாக இருக்கீங்க?
ஓ ஆ
இப்போ எனக்கு
இப்போ நான் தனியடிக்க வேண்டிய காரணம் என்னண்டா, நம்மளோட மூத்த பொடியன் முத முதல் செத்தான். இப்போ இப்போ இருக்கிறேன்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தி மூணு வயசு.
சுனாமியில் என்ன செத்து எப்படி சுனாமியில் தானே என்ன? ஆ சரி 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 ஓகே.
அப்போ அதுக்கு பிறகு அந்த பொடியன் செத்த பிறகு இந்த சுனாமி வந்தது. இந்த சுனாமி வந்து நம்மளோட குடும்பத்தை, எந்த குடும்பம் மட்டுமில்லை, இந்த ஊரில் முழு பேரையும் முழு பேரையும் கடல் கழுவிட்டு போச்சுது. அப்போ நான் எனக்கு நீந்துற வேலையெல்லாம் தெரிஞ்சபடி அது மாதிரி தப்பித்தேன். இப்போ அந்த அதை கொண்டு தான் நான் இப்போ தனியாக இருந்து வாழ்கிற கட்டம் இந்த சுனாமியால்.
யார் யார் சுனாமியில் செத்த?
சுனாமியில் நம்மளோட மனுஷி ரெண்டு ம பொம்பளை பிள்ளைகள் ரெண்டு, பேர பிள்ளைகள் மூணு, மருமகன் உண்டு.
பா
ஆ மருமகன் ரெண்டு. அப்போ
இப்போ உங்களோட இருக்கிறாங்க ஒருத்தரும் இல்லை தானே?
உத்தரவு இல்லை, உத்தரவு இல்லை.
இதான்
ரெண்டு பேரை பொடி இருந்துக்கான் திராய மட்டும் இல்லை.
திருவாய்மூடு.
இப்போ உங்களுக்கு வருத்தங்கள் அப்படி வந்து யார் பார்த்துக்கொள்ற?
வருத்தம் வந்தால் இப்படி கிடக்குறான்.
இல்லை இல்லை, நாங்கள் இருக்கோம் வேணே.
உண்மை தானே? ஓ
நாங்கள் இதால வரக்குள்ள உங்களுக்கு கையை காட்டிட்டு போறோம் இல்லையா? ஆ,
காட்டிட்டு போகிறேன்.
காலைல காலையில் சாப்பிட்டீங்களா?
அப்போ நாங்கள் வருவோம் தானே.
இப்போ காலையில் சாப்பிட்டாச்சா?
ஆ காலையில் ஓ சாப்பிடுது, தண்ணி சோறு சாப்பிட்டு.
என்ன சாப்பிட்டீங்க? தண்ணி சார்.
தண்ணி சோறு காலையில்.
சரி.
ஓ தண்ணி சோறு சாப்பிட்டேன். சாப்பிட்டா இனி மத்தியானம் ஒரு இல்லாமல் ஒரு சோறும் போட்டு ஒரு கறியும் போட்டு ஒரு பொரியலும் போட்டு சாப்பிட்றோம்.
ம்
இப்போ உங்களோட வீட்டை ஒருக்கா சுற்றி காட்டுங்களா? அப்படி வாங்க, அப்படி போ.
ஆ ஓ யோமா.
ஆ
ம் ம்
வீடை பார்ப்போம்ண்ணே.
வீட்டை பா.
இப்போ ஐயாட வீடை தான் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம்.
இதான் இது என்னது?
இது பிஞ்சு இப்போ பிஞ்சு வைத்து அதான் இதை ஒருக்கா கத்தியில் கொண்டாங்க.
குசின் என்ன கட்டணும்.
கிச்சன்
ஆ, மட்டை கட்டி எடுக்கணும் மேல என்ன.
மற்ற இந்த தகரம் வாங்கி அடிக்க வேண்டும்
இதான் அங்கே சமைக்கிற இடம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ ஓகே, இதுக்குள்ள தண்ணி சோறு சமைச்சிருக்கீங்களா?
இருக்குல்ல.
ஆ, இந்த பில்டிங் அப்படியே சுனாமியில் அடிபட்ட பில்டிங் தான் இது. அதுக்குள்ள ஒரு இதை வந்து இப்ப நமக்கெல்லாம் வந்து என்ன சன்ரூஃப் வச்ச கார் வேணும். இங்க வீடே சன்ரூஃப் போடான்னு இருக்கு மேல ஃபுல்லா ஓஃப்ல சன்ரூஃப்ல வெயில் டைம் நல்லா இருக்கு. வாங்க பண்ண அப்ப வாங்க அவர் ரூமை பாப்பா அப்படியே காட்டுங்க. சன்ரூஃபையும் காட்டுங்களா? நாங்கள் சன்ரூஃபை அப்படி
ம் இதான் சவுண்டு.
சன்ரூஃப் வெளியில வந்தா
சன்ரூஃப்,
ஆ
ஃபுல்லா ஓப்பு.
இதுதான் சன்ரூஃப்.
மோகனதா
ஆ
சரி இல்லை, இது கூட
ஆ ரைட். இது இதுக்குள்ளே இருக்கிற ஒரு ரூமை மட்டும் செஞ்சுட்டு
ரைட். இதுக்குள்ளதான் அவர் ரூமை வந்து அவர் திருத்தி செஞ்சுட்டு உள்ளுக்குள்ள இருக்குது. அப்படியே உள்ள பாத்தீங்கன்னா தெரியும். உள்ளுக்குள்ள லைட் இல்லையா? அது கரண்ட் இல்லையே, ஏன் கரண்ட் எடுக்கல?
கரண்ட் இல்லை. நான் வெளிச்சம் வைக்கிறேன்.
ஆ, வெளிச்சம் என்னத்துல வைக்கிற நீங்க?
என்னது கரண்ட் இல்லை? அது லாம்பு லாம்பு அரிக்க அரிக்க லாம்பு.
விளக்கா? ஆ வச்சிருக்கீங்க. இந்த ஹரிக்கன் லாம்பு இருக்கு, பழைய ஹரிக்கன் லாம்பு.
ம்
ஹரிக்கன் லாம்பு பாக்குறது எப்படி இப்பெல்லாம்?
உண்டாப்பா. அது பா பாவனிலையா இருக்கு.
ஆ, இப்ப அதுல தான் வைக்கிறவர் ஆயிரவே இல்லை.
அதான் வெளிச்சம் வைக்கிறேன்.
இப்பெல்லாம் நம்ம இதை வந்து அந்த ஹோட்டல் வழியை தான் பாக்குறோம். அழகுக்கு எடுங்களேன் உங்களோட ஆயுதத்தை.
ம்
உங்களோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அவருக்கு அடுத்து மலை வெளியே போகலாமா இல்லாட்டி?
வெளியே போகணும், இதுக்குள்ள அந்த இருட்டா இருக்கும்.
ஆ, அவர் எடுத்துட்டு வருவார்.
இது எனக்கு இது சரி பண்ணல.
ஆஹா,
அது இந்த வேலை முடியல.
இது என்னத்துக்கு?
இது தப்பு அப்படின்னு சொல்லி ம்
தப்புக்குரியதுன்னு சரி வரலையா? ஆ, டைட் ஆகணும், காயணும்.
குளிர் கூட அதான் மழை இல்லாமல் நீங்கள் எல்லாரும் போட்டு வச்சுட்டு.
ஆ ஆ ஓகே.
ம் சரியா?
ஓகே.
ஆ சரி,
என்ன கொண்டு கிடக்காது மாதிரி.
கொஞ்சம் தாங்க கையில் இவருக்கு தாங்க காட்டி.
என்ன என்ன இது இது
இதுதான் தப்பு என்ற இன்ஸ்ட்ருமெண்ட். அதாவது நம்ம இப்ப இலங்கையில பறைன்னு சொல்றோம் தானே, அதே மாதிரி இந்தியாவுல பாவிக்கிற பறை தான் ஒரு கை பறைன்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கத்து பறை.
ஆ ஓ அப்ப இது கீழே ஒன்றும் வராதா?
இதுக்கு ஒன்று வராது.
அது கீழே ஆணி ஆணி அதை பிடிங்கி விட்டா சரி.
ஆணியை பிடுங்கி விட்டு அது காயிறதுக்கு ஆணி அடிச்சு வைக்கிறது.
ஆ ரைட் ரைட் ரைட்டு
இப்ப நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்டோட இருக்கிறபடியா அங்கிட்ட வந்து தெரியும் இது அளவு.
தெரியும். ஆ
என்ன
இது
இது பரம் மேடம்.
பரமலத்துக்குரிய குத்தி.
ஆ குத்தி.
இதெல்லாம் சீவி எல்லாம் எடுக்கிறலாம் நீங்க கடைஞ்சி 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 எடுக்கிற நீங்க இந்த தோல் எல்லாம் போட்டு ஏற்றி கொடுக்குறது நீங்க.
ஓ இல்லை, சீவி எடுக்கிற அவன் கடைக்காரன். ஓ ஓ காசு கொடு. ஓ நாம சோல் போடுற வேலை அவன் கடைக்காரன்.
ஆ சரி சரி சரி.
ஓ
அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நீங்க இப்ப அந்த விலை சொன்னீங்க என்ன?
ஓ இதெல்லாத்தையும் சேர்த்து தான்.
மரம் மட்டும் சொன்னா முப்பதாயிரம், தகரத்துல செய்யறேன்னு சொன்னா பதினையாயிரம்.
ஓ இந்த ரெண்டு வீக்கி தோல்வியா தேங்கி
அடுத்த டோல்கி. ஆ அதான் இவர் பாய்ச்சி பாட்டெல்லாம் படிச்சு காட்டுவார் அங்கிள்.
இதையும் பிடிக்க பாருங்க, பாரமாக கிடக்கு.
ஆ சரியான பாரம் அது.
பாரம்
பா
இதே படம் பிடிக்கிறேன்.
ஆ வாங்க வெளியில வச்சு வாய்ச்சி காட்டுங்க எங்களுக்கு.
ஆ வெளி வெளியே வாங்க, வெளியே வாங்க, அப்படி போ. எல்லாரையும் விட உங்களுக்கு நல்லா வாசிக்க தெரியும் போல என்ன?
நமக்கு இதுதானே வேலை தொழில்.
இதான் தொழில். ஐயா இவரும் வந்து இது இந்த கிளாஸ் தானே ஐயா கொடுக்குறீர்?
கடியல் தெரியும் தானே அவருக்கு.
இந்த கிளாஸ் தான் கொடுக்குறீரா?
கடியல் இருக்கு ஏன்னா இதுல கிளியர் இல்லையா?
ஸ்டார்ட். இப்போ சரி,
இதான் வந்து அந்த பறை இன்ஸ்ட்ருமெண்ட். இது அவரே அவரோட கையால் அவருக்காக செஞ்சதுதான். பெருசா பாரம் இல்லை மரம் என்றாலும். ஆனா மரம் நல்ல தகரத்தை விட இந்த கொண்டு வர இந்த கம்பு தான் அவர் வாசிக்கிறார்.
நல்ல மனே.
அதுவும் அவருக்கிட்ட செஞ்சு வச்சிருக்காரு என்ன எப்படி இது இந்த வளைஞ்ச கம்பாவே தேடி எடுக்கிறீங்களா?
ம்
ஓ வெளியே
பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி எப்படி இருக்கணும்?
பிளாஸ்டிக் மாதிரி இருக்குண்ணே கம்பு. கம்பு தானே அது?
ஆ கம்பு
ரொம்ப சரி.
நான் உங்களுக்கு வாசி காட்டுங்க அவங்களுக்கு.
ம்
நீங்க இது பறை உங்களுக்கு யாரு சொல்லி தந்த?
என்ன காலங்களா காலங்களா எந்த மூளைக்கு பழகுங்க.
அங்க இந்த பறை வாசிக்கிறதுக்கா? ஓ, நீங்களா தான் பழகி எடுத்தது என்ன?
ஓ,
அப்ப இதுதான் இதுக்கு இதுக்கு தான் வாசிக்கிறேன்னு சொல்றது எப்படி தெரியும் உங்களுக்கு?
அது எனக்கு தெரியும். தெய்வத்துகளோட அடிச்சு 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 கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ, பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆ, ஓகே. இப்ப இது டொல்கியும் வாசிப்பீங்கன்னு எங்களுக்கு அதுலயே கொஞ்சம் வாசிச்சு காட்டுங்க.
ஓ,
பாடிக்கொண்டே வாசிப்பீங்க
பாடுற வேற, நீங்கள் அடிக்க பாடுறது.
நீங்க. வா வாசிங்க, உங்களுக்கு வாசிச்சு காட்டுங்க எங்களுக்கு.
நான் வாசி ஜாடையை காட்டி போட்டு நீங்கள் வாசிங்க, நான்
ஆ, அதுக்கப்புறம் பாடுங்க. நான் வாசிக்கிறேன், நீங்க பாடுங்க.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோட்டம் பொய்யே சொல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது.
நீங்க தனியாக இருக்கீங்க, இவ்வளவு விஷயம் உங்களுக்கு சொல்லி காட்டிங்க. உங்களுக்கு என்ன விஷயம் தேவை? உங்களுக்கு இப்போ உங்கள்கிட்ட இல்லை எனக்கு இப்போ அவசியமா தேவைன்னு சொல்ற விஷயம் ஏதாவது எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம்.
இதுமாதிரி வாத்திய கருவிகள் அதெல்லாம் நம்ம இப்போ உழைச்சி சாப்பிடுறோம், அதுகள் தான் தேவை.
ம் ம் பார்த்தீங்களா, நான் ஒரு விஷயம் சொல்லணும் மனதுக்கிட்ட. இப்போ வேறு யாருமா இருந்தா காசு தாங்கன்னு கேட்டிருப்பாங்க.
ஆ
நீங்கள் என்ன கேட்ட நீங்கள் பார்த்தீங்களா, நான் வாத்திய கருவிகள் தான் வாசிக்கிறேன், எனக்கு அதை தாங்கன்னு சொல்லி நாம எங்களுக்கு செய்யக்கூடிய உதவி என்ன தெரியுமா?
ம்.
வெளியில இருந்து ஓடர்ஸ் எடுத்து உங்களுக்கு நிறைய வாத்திய கருவி செய்யறதுக்கு இந்த பார்க்குறாக்களுக்கு என்ன தேவைன்னாலும் உங்கள்கிட்ட கால் பண்ணி கேட்பாங்க.
ஆ கேட்பாங்க.
அதோட உங்களுக்கு வேற என்ன செய்யணும், அந்த முன்னுக்கு இருக்கிற ஓலைக்குடி செய்யறதுக்கு அதுக்கு இந்த கிடுகு பண்ணுறதுக்கு எவ்வளோ முடியும்?
ம், அது கிடுகுன்னவனே கிடுகு வாங்கி வாங்கி லட்சி வரிய வரியான் கட்டுறதை விட தகரத்தை வாங்கி அடிச்சு விடுவோம்.
தாரம் வாங்கி அடிச்சாலும் எல்லாமே அது ஒரு விஷயம் தான் எங்களுக்கு தேவை.
பிரச்சனை அடிச்சு
மேலே போடுறதுக்கு ஒரு மூன்று தாரம் நாலு தாரம் இருந்தால் காணும் பெரிய அமானாசிட்டு இருந்தா அதை நாங்கள் வேண்டி கொடுப்போம் மேடம் ஜோய்.
ஓ அங்கே ஓ ஓ
ம்.
சரியா? அதை ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறோம், நாங்கள் வந்து செஞ்சு தரேன். நாங்கள் அந்த தகரத்தை வேண்டி நான் செஞ்சு தரேன்.
ஓ ஓ
சரியா? ரைட். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சு கொள்றேன். அங்களோட சேர்ந்து இவரை சந்திக்க வரணும்னு சொன்னா கீழே அவரை நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லைன்னு சொன்னா இந்த நம்பரை கொடுத்து கொடுத்து விடுறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. எனக்கு இல்லாட்டி ஜோய்க்கு பட்டி பாய்ஸ் சேனல்ல இல்லாட்டி Yuthe Vox சேனல்ல இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். அங்கே பாய் சொல்லுங்க.
ஆ பாய் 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 பாய்.
பாய் பாய்.
கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்காம இருந்தால் உங்களுக்கு வெளுப்பு.
பார்க்காட்டி வெளுப்பாடு எல்லாரும்.